ஹலோ சார், வணக்கம். Thank you so much sir. First of all உங்கள் கான்டாக்ட் வந்து என்னோட அண்ணி மூலமாக தான் நான் உங்களை நான் ரீச் அவுட் பண்ணேன். நம்ம பையன் ஸ்ரேயஸ்க்காக தான் நம்ம ரீச் அவுட் பண்ணோம். ஸோ நீங்கள் சொன்னபடியே அவனோட ஹெல்த்து, அப்புறம் ஜாபு, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம், இந்த மாதிரியெல்லாம் என்ன நடக்க போகுது, என்ன நடந்துட்டுருக்கு எல்லாமே நீங்கள் ரொம்ப கரெக்டாக பார்த்து ரொம்ப கிளியராக எல்லாம் நம்மளுக்கு தெரியப்படுத்துனீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஒரு சில பரிகாரம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தீங்க. கோட்டேஸ்வரர் கோயிலுக்கும் போகிறதும், அப்புறம் முருகரை வழிபாடு பண்ணுறதும், அப்புறம் ஒரு சில தானமாக நம்ம என்னெல்லாம் கொடுத்து அதை வழிபாடு பண்ணுறதுக்கு எல்லாமே நீங்கள் சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க சார். நீங்கள் சொன்னபடியே நம்ம எல்லாமே, நீங்கள் சொன்ன எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி அந்த ஆண்டவன் கிருப்பனால இப்போ வந்து கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல வேலையாக கிடைச்சி இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கான் ஸ்ரேயஸ். ஸோ மிக மிக சந்தோஷமான விஷயம். மிக்க நன்றி சார். இது வந்து எப்போதும் நம்ம உங்களுக்கு நன்றி தெரிவித்தே கொண்டுட்டே இருப்போம். Thank you so much sir. வந்து நம்ம வேறு ஏதாவது அப்கமிங் என்ன இருந்தாலும் நான் உங்களை தான் நான் ரீச் அவுட் பண்ணுவேன். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் கேட்ட இந்த வாய்ஸ் நோட், இவங்க வந்து இவங்களோட நாத்தனார் பையனுக்காக போன வருஷம் செப்டம்பர் மாதம் 2024 நம்மகிட்ட ஜாதகம் பக்கம் வந்திருந்தாங்க. அவர் பையனுக்கு வந்து வேலை போயிடுச்சு. அதாவது அவர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ சடனாக வந்து அவருக்கு லே ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால் அவர் வந்து வேலை இல்லாமல் இருந்தார். ஸோ அவருக்கு வந்து எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டு வந்திருந்தாங்க. நம்ம செப்டம்பர் மாதம், அதாவது 10ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 இவங்க ஜாதகம் பார்த்து நம்ம வந்து ஒரு தேதி குறிப்பிட்டு எந்த துறையில் வேலை கிடைக்கும்னு சொன்னோம். நம்ம சொன்னபடியே, நம்ம அட்சயலக்ன பத்ததியில் முறையில் நம்ம சொன்னபடியே அவங்களுக்கு வந்து அந்த ஜாதகத்துக்கு வந்து வேலை கிடைச்சி சந்தோஷமா இருக்காங்க. அதனால வந்து நமக்கு இந்த வாய்ஸ் நோட் போட்டிருக்காங்க. இப்போ அந்த ஜாதகத்தை வந்து நான் வந்து எப்படி ஆய்வு பண்ணேன், எப்படி நம்ம அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்றத எப்போ பார்ப்போம். சரி, இவருக்கு வந்து நான் ஜாதகம் பார்க்கும்போது செப்டம்பர் மாதம் 2024 அப்போ வந்து இந்த ஜாதகம், இது வந்து ஆணோட ஜாதகம். அந்த சமயத்தில் ஒரு வயசு வந்து 27 வருஷம் முடிஞ்சு 11 மாதம் 24 நாள் ஆயிடுச்சு. பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கன்னி. அந்த சமயத்தில் வந்து அட்சய லக்னமாக விருச்சிகம் போயிட்டு இருந்துச்சு. அதாவது 13 செப்டம்பர் 2024 வரைக்குமே விருச்சிகம் தான். லக்னாதிபதி யார்? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று 11ல இருந்தார். சரி, அவங்க வந்து என்ன கேட்டாங்க? வேலை பற்றி. இந்த வேலை பற்றி கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கும்போது அந்த சமயத்தை வந்து இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேட்டை 4 போயிட்டு இருந்துச்சு. நட்சத்திராதிபதி யார்? புதன் பகவான். அவர் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீடானா சிம்மத்தில் இருந்தார். 10ன்றது தொழில் ஸ்தானம். அப்போ கேள்வி சரி. சரி, வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த 10ஆம் பாவகம் தொடர்புடைய சூரிய பகவான் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சுயஜாதகத்துல வந்து 9ஆம் வீட்லையும், அதாவது கடகத்திலையும், கோச்சாரத்துலேயும் வந்து அங்கேயே போயிட்டு இருந்தார், 9ஆம் வீட்டிலே போயிட்டு இருந்தார். சரி, 9 அப்படின்றது பாக்கியஸ்தானமாக இருந்தாலும் இந்த வேலை விஷயம் வரும்போது இவருக்கு என்ன நடக்கும்னா, இவருக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சும் வந்து அதை வந்து சரியாக பயன்படுத்த முடியாது. அதோட ஒரு வேலைக்குன்னு ஒரு வேலை கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே கிடைச்சி போனாலுமே கூட இருக்கிறவங்களே வந்து இவருக்கு வந்து எதிரியாக மாறுவாங்க. அதோட இந்த சூரியன் என்ற 9ஆம் வீடான கடகத்தை வந்து நம்ம லக்னமாக வச்சு பார்த்தா 10ஆம் பாவம் தொடர்புடைய சூரியன் எங்க இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துல இருப்பார், அதாவது 9ல இருப்பார். அப்போ என்ன ஆகுனாக்கா இந்த ஜாதகர் வந்து வேலையோட தற்பெருமை தான் பெருசாக பேசிட்டு இருப்பார். நான் என்ன படிச்சிருக்கேன், நான் எவ்வளோ பெரிய ஆளு, நான் போய் இந்த வேலைக்கு போகிறதா, நான்லாம் அந்த வேலை செய்ய மாட்டேன், எனக்கு இந்த குறிப்பிட்ட எனக்கு இந்த மாதிரி வேலை கிடைச்சா தான் வருவேன் செய்வேன் அப்படின்ற மாதிரி இருப்பார். வச்சுங்களா. அப்போ இதுக்கும் வந்து இந்த வேலையின்மைக்கு வந்து ஜாதகரே காரணமாயிடுவார். அதோட பார்த்தீங்கன்னா இந்த நவாம்ச புள்ளியும் பார்த்தீங்கன்னா சூரியன் என்ற கடகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் போயிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன சொன்னோம், இப்போ இருந்தே நீங்கள் வந்து வேலைக்கு வந்து பிளான் பண்ண ஆரம்பிங்க. அதாவது எந்த மாதிரி இந்த டிராவல்ஸு, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி, இந்த ஆன்லைன் ஜாப், கம்யூனிகேஷன் மூலிமா செய்கிற வேலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி வைங்க, ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வேலை ட்ரை பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அடுத்து லக்ன மாற்றம் ஏற்படும். லக்ன மாற்றம் ஏற்படும் போது அப்போ அடுத்து வந்து ஏழு நட்சத்திரமாக மூலம் வரும். இந்த மூல நட்சத்திரம் வரும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து லக்ன மாற்றம் ஆகுது. இயங்கும் ஏஎல்பி லக்னம் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுசு போயிட்டு இருக்கு. இவருக்கு லக்னாதிபதி யாரு? குரு பகவான். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 1க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்று 12ஆம் வீட்டில் இருக்காரு. இப்போ இவருக்கு வந்து இயங்கும் நட்சத்திரமா மூலம் 1ஆம் பாதம் போயிட்டு இருக்கும். நட்சத்திராதிபதி யாரு? கேது பகவான். அவர் எங்க இருக்காரு? ஜாதகத்துல வந்து 5ஆம் வீடான மேஷத்துல இருக்காரு. வச்சுங்களா. அப்ப கோச்சாரத்துல வந்து 10ஆம் வீடான கன்னியில போயிட்டு இருக்காரு கேது பகவான். 10ஆம் பாவம் தொடர்புடைய சூரியன் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 8ஆம் வீடான கடகத்துல இருக்காரு. 8ன்னா என்னதுங்க? ஒரு இன்சூரன்ஸ். அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இதிலெல்லாம் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்ன மாதிரி சொன்னோம். அவங்களும் அதே மாதிரி இன்சூரன்ஸ் இதில் ட்ரை பண்ணி அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை கிடைச்சிது. அதோட நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் என்ற கடகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த நவாம்ச புள்ளி வந்து நிகழ்காலத்தில் போயிட்டு இருக்கும். ஆச்சுங்களா. D9 வந்து எங்கே போயிட்டு இருக்குன்னா மேஷத்தில் போயிட்டு இருக்கும் நவாம்சம். அதனால நம்ம என்ன சொன்னோம், 26 ஏப்ரல் 2025 இருந்து 17 ஜூன் 2025க்குள்ள கட்டாயமாக இவருக்கு வந்து வேலை கிடைக்கும்னு சொன்னோம். நம்ம சொன்ன மாதிரியே இவருக்கு வந்து நம்ம சொன்ன தேதியிலே வந்து வேலை கிடைச்சது. அதை தான் வந்து அவங்க வந்து நமக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து நம்மகிட்ட என்ன கேட்டாங்க, சார் ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து ஜென்ரலாக வந்து பரிகாரம் பரிந்துரைக்கிறது இல்லை. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதுனால ஒரு சில பரிகாரங்கள் வந்து நம்ம சொன்னோம்.
சிம்பிளாக ஒரு கொடை தானம் பண்ணுறது, சின்ன சின்ன பரிகாரங்கள் சொன்னோம். இவங்க வந்து ஒரு முக்கியமான கோயில் போயிட்டு வரேன்னாங்க. ஸோ முடிஞ்சால் போயிட்டு வாங்கன்னு சொல்ல நம்ம ஃபோர்ஸ் பண்ணல. முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லையா அந்த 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 தெய்வத்தை வந்து மனசார நினைங்கன்னு சொன்னோம். நான் அவங்களும் அதேபடியே வந்து நினச்சி கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதுபடியே நம்ம சொன்ன மாதிரியே இவங்க வந்து வேலை கிடைச்சது. அதான் நம்ம என்ன தேதி குறித்து கொடுத்தோம்னா 26 ஏப்ரல் 2025 அந்த தேதியிலேருந்து 17 ஜூன் 2025க்குள்ளே கட்டாயம் வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னோம். நம்ம சொன்ன மாதிரியே நம்ம சொன்ன துறையிலேயே வந்து அவங்க ட்ரை பண்ணி நம்ம சொன்ன பரிகாரங்களை ஃபாலோ பண்ணதுனால இவங்களுக்கு வந்து கரெக்டாக வேலை கிடைச்சிது. அதை தான் வந்து நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அவ்வளோ துல்லியமாக நமக்கு வந்து விடை கிடைக்கும், பலன் கிடைக்கும். ஒரு நிகழ்வு நடக்குமா நடக்காதா, நடக்கும்னா எந்த காலகட்டத்தில் நடக்கும் போன்ற எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் கால அளவுகளோட காரண காரியத்தோட மிக துல்லியமாக தெரியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.